அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறந்தவர்கள் செவியேற்பார்களா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு இஸ்லாத்தினுடைய பார்வை, இஸ்லாத்தினுடைய கருத்து இந்த தலைப்பில் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். இறந்தவர்கள் செவியேற்பார்கள், தன்னை சுற்றி நடப்பதை உணர்வார்கள் என்பது அஹ்லு சுன்னாவினுடைய ஒரு நிலைப்பாடு. எதன் அடிப்படையில் அஹ்லு சுன்னா இந்த நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை நாம் இந்த பயானில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நபிமொழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா உதியத்தல் ஜனாசத்து, ஒரு ஜனாசா வைக்கப்படுமையானால், ஃபஹ்தமலஹல் ரிஜாலு அலா அனாகிஹிம், ஆண்கள் அந்த ஜனாசாவை தன்னுடைய தோள்களில் தூக்கி சென்றால் அது நல்ல ஜனாசாவாக இருக்குமேயானால் கத்திமோனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொல்லும். அது நல்ல ஜனாசாவாக இல்லை என்றால் காலத்திலே அஹ்லியா, அந்த குடும்பத்திட்ட போய் யா வைலஹா, எனது நாசமே, ஐன எதுஹபூன பிஹா, என்னை எங்க கொண்டு செல்றீங்க அப்படின்ட்டு அந்த ஜனாசா சொல்லும் என்பதாக நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அப்ப இந்த நிகழ்வுல அவர்கள் தூக்கி செல்கிற பொழுது அந்த ஜனாசா என்னை எங்கே கொண்டு செல்வீர்கள், கொண்டு செல்கிறார்கள் என்று கேட்கும் என்பதாக இருக்கிறது. அப்ப அந்த ஜனாசாவுக்கு தன்னை எங்கோ கொண்டு செல்கிறார்கள் என்கிற நிகழ்வு தெரிஞ்சாதானே அதை கேட்க முடியும். அப்ப தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது அந்த இறந்தவர்களுக்கு தெரியும் என்பது இந்த நபிமொழியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிற விஷயம். இந்த நபிமொழியினுடைய அடுத்த தொடர்ச்சி, யஸ்மாஉ சௌத்தஹா குல்லு ஷையின், அந்த ஜனாசாவினுடைய இந்த குமுறலை, என் யா வைலத்தா, என்னுடைய நாசமேன்னு சொல்லுத இந்த குமுறலை எல்லாம் கேட்கின்றன, இல்லல் இன்சான், மனிதனை தவிர. வலவ் சமிய, அவன் கேட்டானையானால் லசஅக்க, நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா அவனுடைய அந்த குமுறலை மற்ற எல்லாம் கேட்கின்றன மனிதனை தவிர. வலவ் சமிய, அவன் கேட்டால், வலவ் சமியல் இன்சான் ல சாய்க்க, அவன் மயக்கமுற்று விழுந்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றான். அப்ப தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை இந்த ஜனாசாக்கு தெரிஞ்சா தான் என்னை எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்க முடியும். ஜனாசாவிற்கு தெரிகிறது அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. நம்பர் 1. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் அழிக்கப்படுகிறார்கள்.
ஜாசிமீன், எதுவும் இல்லாம முழுக்க அழிக்கப்பட்டிருக்கிற அந்த ஜனாசாக்கள், அந்த அழிக்கப்பட்ட அந்த உடல்கள் முன்பாக சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்து இப்படி சொல்வதாக அல்லாஹ் பதிகிறான். ஃபதவல்லா அன்ஹும், அவர்களை புறக்கணித்தவராக, வகால யா கௌமி, அப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யா கௌமி, எனது கூட்டமே, லக்கது அபுலகத்துக்கும் ரிசாலத்த ரப்பி, என்னுடைய இறைவனுடைய தூதுத்துவத்தை உங்கள்கிட்ட நான் எடுத்து சொன்னேன், வ நசஹத்துலக்கும், உங்களுக்கு நான் உபதேசம் செய்தேன், வலாக்கின் லா துஹிப்புன் நாசிஹீன், ஆனா நீங்க உபதேசம் செய்யக்கூடியவர்களை விரும்புபவர்களா இல்லை என்று சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அங்கே அழிந்து ஜனாசாவாக இருக்கிற மக்களை பார்த்து பேசினார்கள் அப்படின்ட்டு நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா அந்த இறந்த அந்த மனிதர்களுக்கு காது கேட்டா தானே இவங்க பேச முடியும். யா கௌமி, கூட்டமே, இவ் அபுலகத்துலக்கும், உங்களுக்கு நான் என்னுடைய இறைவனுடைய தூதுத்துவத்தை எடுத்து சொன்னேங்கிற அந்த கான்வர்சேஷன் எப்ப சாத்தியமாகும்னா எதிரில் இருக்கவங்க கேட்டா தானே சாத்தியமாகும். அப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி பேசினாங்க என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து மௌத்தானவங்களுக்கு காது கேட்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னொரு வசனம் இதே மாதிரி செய்தனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் இதே மாதிரி அழிக்கப்பட்டு கிடக்கிற அந்த ஜனாசாக்களை பார்த்து சையதுனா சாலிஹ் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான். அதே மாதிரி ஃபதவல்லா அன்ஹும், அவர்களை புறக்கணித்தவர்களாக, வகால, அவரும் சொன்னார், யா கௌமி, எனது கூட்டமே, லக்கது அபுலகத்துக்கும் ரிசாலத்த ரப்பி வ நஹ்சத்து லக்கும், நான் என்னுடைய இறைவனின் தூதுத்துவத்தை உங்கள்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு நல்ல உபதேசம் செய்தேன். ஃப கைஃப ஆசா அலா கௌமின் காஃபிரீன், இந்த மாதிரி காஃபிர்களுடைய கூட்டங்களுக்கு நான் எப்படி கவலைப்படுவேன் அப்படின்னு அவங்க சொன்னதாக நமக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இங்கேயும் அங்கே ஜனாசாவாக இருக்கிற அந்த மக்களுக்கு காது கேட்கும் என்பதால் தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் பேச முடியும். அப்ப இந்த வசனமும் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது என்றால், இறந்தவர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவருடைய பேச்சை கேட்கிறார்கள், காது அவர்களுக்கு கேட்கும் என்பதாக நமக்கு இந்த திருமறை வசனம் சொல்லித் தருகிறது. அப்ப முதல்ல என்ன பார்த்தோம்? புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்க அந்த கத்திமோனி, என்னை சீக்கிரம் கொண்டு போங்க, என்னை எங்க கொண்டு போறீங்க, ஜனாசா பேசும் என்று சொல்கிற புகாரினுடைய நபிமொழி. ரெண்டாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் இறந்து ஜனாசாவாக கிடப்பவர்களை பார்த்து பேசினது. அடுத்தது மூன்றாவதாக சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ஜனாசாவாக இருந்து பேசினதாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவதெல்லாம் நமக்கு இறந்தவர்கள் செவியேற்பார்கள் என்பதை காட்டுதுன்னு சொன்னோம். அடுத்தது திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, மர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி குபூரில் மதீனா, மதீனாவில் இருக்கிற சில கபர்கள் இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சென்றார்கள். ஃபஅக்பல அலைஹிம் பி வஜ்ஹிஹி, அந்த கபர்களை முன்னோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லுல் குபூர், கபராளிகளே அஸ்ஸலாமு அலைக்கும், யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் எங்களையும் மன்னிப்பானாக உங்களையும் மன்னிப்பானாக.
அன்தும் சலஃபுனா நஹ்னு பில் அசர், நீங்க எங்களுக்கு முன்னாடி போயிட்டீங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்க வந்துட்டே இருக்கிறோம் என்கிற இந்த வாசகத்தை சொன்னார்கள், இந்த துவாவை ஓதினார்கள் என்று நமக்கு செய்தனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லித் தர்றாங்க. அப்ப அந்த கபர்ல இருக்கிறவங்களுக்கு காது கேட்பது சாத்தியமானாத்தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யா அஹ்லல் குபூர், கபராளிகளே என்று அவர்களை கூப்பிட முடியும். அன்தும் நீங்க, சலஃபுனா எங்களுக்கு முன்னாடி போயிட்டீங்க என்று அவங்கள்ட்ட பேசக்கூடிய கான்வர்சேஷன் மெத்தட்ல, உரையாடல் வடிவத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துவாவை அமைத்து தந்திருக்கிறார்கள். அப்படின்னா கபராளிகளுக்கு காது கேட்கும் என்பதால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட பேசி இருக்கிறார்கள், அவங்கள்ட்ட விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. இதே மாதிரியான கபராளிகளுக்கு ஓதக்கூடிய துவாக்கள் முஸ்லிம் ஷரீஃப்ல ஐஷா நாயகி கேட்டு அவங்க ஓதக்கூடிய துவாக்கள் இருக்கிறது. அதுலயும் இதே மாதிரியான வேற வார்த்தை வடிவத்திலான கான்வர்சேஷன் மெத்தட், உரையாடல் வடிவத்தில் இருக்கு. அப்ப கபராளிக்கு காது கேட்டா தான் அவங்கள்ட்ட போய் யா அஹ்லுல் குபூர், கபராளிகளே என்றதெல்லாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த நபிமொழியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அப்ப நான்காவது ஆதாரம் இது, நான்காவது விஷயம். முதலாவது என்ன சொன்னோம், திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்குன்னா தொடர்ந்து கேட்கிறவங்க ரிமெம்பர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்க ஜனாசாவினுடைய அந்த ஹதீஸ், அப்புறம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அந்த ஜனாசா, மக்களுடைய ஜனாசாவை பார்த்து பேசின பேச்சு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் பேசின பேச்சு 3. இப்ப கபராளிகளுக்காக ஓதுற துவா சொல்லி தருகிற வாசகம் முடிஞ்சு. இப்ப அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் அபுது இதா உதிஅ ஃபீ கபரிஹி, ஒரு அடியான் கபரில் வைக்கப்படுவானேயானால், இதா உதிஅ ஃபீ கபரிஹி, கபரில் வைக்கப்படுவானேயானால், வத்துவல்லிய, அவன் புறக்கணிக்கப்படுவானேயானால், புறக்கணிக்கப்படுவான்னா அவனை விட்டு எல்லாம், அவனை சொந்த பந்தம் எல்லாம் அவனை விட்டுட்டு போறது. இன்னொரு இது வந்துட்டு புகாரி ஷரீஃபுடைய வாசகம், முஸ்லிம் ஷரீஃப்ல வத்தவல்லா அன்ஹு அஸ்ஹாபுஹுன்னு வந்திருக்கு. அவ தஹப அஸ்ஹாபுஹு, அவனுடைய தோழர்கள் சொந்த பந்தமெல்லாம் அவனை விட்டு போட்டு போறாங்க. ஹத்தா எந்த அளவுக்குன்னா இன்னஹு ல யஸ்மா கர்அ நிஆலிஹிம், அந்த ஜனாசா கபர்ல வைக்கப்படுகிறதே அது அவங்க போகக்கூடியவங்களுடைய செருப்படி ஓசையை கூட கேட்கும். கரெக்டான வார்த்தை, யஸ்மா கேட்கும், கர்அ நிஆலிஹிம், அந்த இவரை விட்டு போட்டு திரும்பி போறாங்கல்ல, திரும்பி போறவர்களுடைய செருப்படி ஓசையை கூட கேட்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் இடம்பெற்றிருக்கு. அல் அபுதுன்னு புகாரில் ஆரம்பிக்குது, முஸ்லீம் ஷரீஃப்ல இன்னல் அபுதன்னு ஆரம்பிக்குது. அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் வித்தியாசம் இருக்கு. ஆனா ரெண்டும் இது புகாரி முஸ்லீம் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு பட்டவர்த்தனமா என்ன சொல்லி தருது அப்படின்னா, கபராளிகளுக்கு காது கேட்கும், அவங்களுடைய காலடி ஓசை அப்படிங்கிறது ரொம்ப மெல்லிதான ஓசை, அந்த ஓசை கூட அவர்கள் கேட்கிறார்கள். ஏன்னா அவங்க கூட நம்ம 10ல 11 பேரை வந்துட்டு இருக்கிற நமக்கே நம்ம பக்கத்துல வர்றவங்களுடைய காலடி ஓசை கேட்காது, கபர்ல இருக்கிறவங்களுக்கு அது கூட கேட்குது. அப்படின்னா நம்ம ஹயாத்தா இருக்கிறவங்கள விட வஃபாத்தாயி கபர்ல இருக்கிறவங்களுக்கு நுணுக்கமான செவித்திறன் இருக்கு அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்ப இது அஞ்சாவது ஹதீஸ்.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இன்னொரு நபிமொழி, பத்ர் போர்ல கொல்லப்பட்ட அந்த காஃபிர்களுடைய ஜனாசாவெல்லாம் எடுத்து போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னாக்கது வஜதுனா மா வாதனா ரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு எதை எதெல்லாம் தருவேன் என்று வாக்கு கொடுத்தானோ அதனை நான் பெற்றுக்கொண்டோம். வஜதுனா பஹல் வஜத்தும், நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா, மா வாத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுடைய இறைவன் உங்களுக்கு எதெல்லாம் தர்றேன்னு சொன்னானோ அதை பெற்றுக்கொண்டீர்களான்னு கேட்கிறான். கேட்கும்போது அந்த ஜனாசாவை வைத்து அதட்ட பேசுறாங்க. அப்ப வஃபாத்தானவங்க அவங்க இருக்கிறவங்க எல்லாம் உத்துபா ஷைபா மாதிரி காஃபிர்கள், அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு காது கேட்டா தானே பேச முடியும், சாத்தியம் இருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அப்படி இந்த வார்த்தையை அவங்கள்ட்ட பேசுறாங்க அப்படிங்கிறது மௌத்தானவங்களுக்கு காது கேட்கும் அப்படிங்கிறது நமக்கு ஆதாரம் இருக்கு. அங்க செய்து நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, மா துக்கல்லிமும் மின் அஜ்சாதின் லா அர்வாஹ லஹா, உயிரற்ற பிணத்திட்ட போய் என்ன யார சொல்ல பேசுறிய அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தை என்னன்னா, வல்லதி நப்சு முஹம்மதின் பியதிஹி, முஹம்மதினுடைய ஆத்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா அன்தும் பி அஸ்மஅ லிமா அகூலு மின்ஹும், நான் சொல்லக்கூடியதை அவர்கள் கேட்பது போன்று உங்களால் கூட கேட்க முடியாதுன்னு சொல்றான். மா அன்தும் பி அஸ்மா, நீங்களே அதிகமாக கேட்க முடியாது, லிமா அகூலு மின்ஹும், நான் சொல்வதை அவர்களை விட உங்களால கேட்க முடியாது. அப்ப இந்த வாசகத்துடைய கருத்து என்னன்னா, அவங்க கேட்கிற மாதிரி உங்களால கூட கேட்க முடியாது, உங்களை விட அவர்கள் அதிகமாக கேட்கிறார்கள் அப்படின்ற இரண்டு விதமான பொருளும் கொள்ளலாம் எப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரில இருக்கு. அப்ப இது ரொம்ப தெளிவா உமர்ல தான கேள்வி கேட்டு அதுக்கு பதிலும் வந்துடுச்சு, உங்களை விட அவங்க அதிகமா கேட்கிறாங்க. இந்த நபிமொழியும் வஃபாத்தானவங்க இறந்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படிங்கறத நமக்கு பட்டவர்த்தமா சொல்லி தருது. இதுல இருந்து இன்னொரு செய்தி எச்சா கிடைக்குது. போன ஹதீஸ்ல கிடைச்ச ஹதீஸ செய்தியை இன்னும் மெருகூட்டுது. என்னன்னா, வஃபாத்தானதுக்கு அப்புறம் அவங்களுடைய செவித்திறன் அதிகமாகும். அங்க எப்படி செருப்படி ஓசை என்று பயன்படுத்தப்பட்டிருப்பது உயிரோடு இருக்கவங்க கூட அது அவ்வளவா கேட்கறது இல்ல. வஃபாத்தானவங்களுக்கு ரொம்ப தெளிவா கேட்கும்னா வஃபாத்தானதுக்கு அப்புறம் செவித்திறன் அதிகமாகும். அதே மாதிரி இங்கேயும் உங்களை விட அவங்க அதிகமா கேட்பாங்கன்னா வஃபாத்தானவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் செவித்திறன் கூட இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. அப்ப இந்த ஆதாரங்கள், இந்த ஹதீஸ்கள், ஆயத்துகள்லாம் வைத்துதான் அஹ்லு சுன்னா வஃபாத்தானவர்கள் இறந்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நம்ம சொல்றோம். இதுல இறந்தவர்கள் செவியேற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில ஆயத்துகள், சில கருத்துக்களை முன்வைத்து அப்படி சொல்றாங்க. அது தவறான புரிதல்களின் அடிப்படையில் வந்தது. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக அவங்க சொல்றது என்னன்னா, இப்ப நம்ம நிறைய ஹதீஸ்கள் ஆயத்து சொன்னா அதன் அடிப்படையில் இறந்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. தவறா விளங்கி இருக்கிறாங்க. என்னன்னா, இன்னக்க லா துஸ்மிஉல் மௌத்தா, நிச்சயமாக நபியே நீங்கள் மௌத்தானவர்களை செவியேற்க செய்ய முடியாது என்பதாக ஒரு குர்ஆன் வசனம் இருக்கிறது. இன்னொன்னு, வமா அந்த பி முஸ்மிஇன் மன்ஃபில் குபூர், கபரில் இருப்பவர்களை நீங்கள் செவியேற்க செய்யக்கூடியவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு வசனம். இந்த ரெண்டு வசனத்தையும் என்ன தெளிவா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த வசனத்துக்கும் மௌத்தானவங்க கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கறதுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படின்னா, இந்த வசனம் பயன்படுத்தப்பட்டிருப்பது இலக்கிய ரீதியான ஒரு பயன்பாடு. அந்த ரெண்டு வசனத்தையும் அல்லாஹ் வந்துட்டு யாரோடு ஒப்பிட்டு பேசுறான் அப்படின்னா காபிர்களோடு ஒப்பிட்டு பேசுறான். காபிர்கள் மௌத்தா போனவங்க, அப்ப நீங்க அவங்களுக்கு என்ன உபதேசம் பண்ணாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. காபிர்கள் கபருக்குள்ள போய் அடக்கம் செய்யப்பட்டவங்க, நீங்க என்னத்தை உபதேசம் பண்ணாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த வசனங்கள்ல அல்லாஹ் வந்துட்டு காபிர்களை மௌத்தானவங்களோட ஒப்பிடுறான், காபிர்களை கபர்ல இருக்கிறவங்களோட ஒப்பிடுறான். எப்படி ஒப்பிடுறான்னா, காபிர்கள் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, நீங்க அவங்கள்ட்ட என்னத்தை சொன்னாலும் அவங்க பின்பற்ற மாட்டாங்க, ஏன் சிரமப்படுறீங்க? எப்படின்னா, ஒருத்தன் மௌத்தா போயிட்டான், அவன்கிட்ட நீங்க போய் அல்லாஹ்வின் படி இரு, மார்க்கத்தின் படி இருன்னு ஏதாவது பலன் இருக்கா? அவன் மௌத்தா போயிட்டான், அவனுக்கு நீங்க சொல்லி பலன் இல்லை. அது மாதிரி இவங்க ஏத்துக்க மாட்டாங்க, மௌத்தா போனவங்க மாதிரி இவங்களுக்கு பலன் இருக்காது என்கிற கருத்தியல்ல தான் அல்லாஹ் ஒப்பிடுகிறான். இந்த சிந்தனைக்கு நம்ம பல அடிப்படையில அஹ்லு சுன்னா வருது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான இலக்கிய ரீதியா பயன்படுத்துகிற போது இந்த வசனங்கள் இரண்டுல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, கேட்டல் அப்படிங்கிற ஒரு கருத்தை பின்பற்றுதல், ஒப்புக்கொள்ளுதல் அப்படிங்கிற கருத்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கு இந்த வசனங்கள்ல. இப்படி பயன்படுத்துறது இன்னைக்கும் நடைமுறையில் நிறைய இடத்துல இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, ஒரு வீட்டுல ஒரு சண்டை, ஒரு மகனுக்கும் அத்தாவுக்கும் சண்டை. அவன் போய் சொல்றான், நான் அவன்கிட்ட போய் சொல்றேங்கிறார். அவர் சொல்றார், நீ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேட்க மாட்டான்ங்கிற வார்த்தை இருக்குல்ல, அப்படின்னு அவனுக்கு காது செவிடுன்னு அர்த்தமா? நம்ம சொல்றது அவனுக்கு காதுல ஏற விழுகவே விழுகாது, புரியாதுன்னு அர்த்தம் இல்லை. நீங்க சொன்னா கேட்க மாட்டான்ங்கிறது, நீங்க சொன்னா அதை அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான், நீங்க சொல்றதை கேட்டு அதன்படி நடக்க மாட்டான், பின்பற்ற மாட்டான். அப்ப கேட்க மாட்டாங்கிற வார்த்தைய எப்படி பின்பற்ற மாட்டான், ஒப்புக்கொள்ள மாட்டான்ங்கிற கருத்துல இன்னைக்கு நடைமுறையில் நம்ம பயன்படுத்துறோமோ அந்த மாதிரியான ஒரு பயன்பாடு தான் இந்த வசனத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட அவங்க கேட்க செய்ய முடியாது என்றால் அவங்களை பின்பற்ற வைக்க செய்ய முடியாது, அவர்களை இஸ்லாத்தை ஒப்புக்கொள்ள செய்ய வைக்க முடியாது அப்படிங்கிற கருத்துல தான் இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இரண்டு ஒன்றை இன்னொன்றாக இலக்கிய ரீதியா பயன்படுத்த போகும்போது நேரடி பொருளை வைக்கக்கூடாது. இப்ப இந்த இடத்துல நேரடி பொருள் அவங்களுக்கு காது கேட்காது அப்படிங்கிறது, அந்த பொருளை வைக்கக்கூடாது, வேற ஒரு அர்த்தத்தை தான் பயன்படுத்தணும் என்பதை நமக்கு சொல்லுகிற ஒரு அடையாள சொல்லுவாங்க தமிழ்ல. அரபி இலக்கிய போங்களை கரீனாம்பாங்க. இந்த கரீனா அந்த சென்டென்ஸுடைய போங்களை வந்திருக்கும்.
அதை வைத்துத்தான் நேரடி பொருள் வைக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு நம்ம வர வேண்டியது நிர்பந்தம் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் நல்லா சமைச்சிட்டார், அருமையான சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டோம், எப்படிப்பா இருந்துச்சு, அவர் எப்படிப்பா சமைச்சாருன்னு நம்ம கேட்கிறோம்னு வைங்களேன். அதுக்கு சொல்றார், சமையல் பிச்சை எடுத்துட்டாருங்க, நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டேன் அப்படிங்கிறான். இந்த பிச்சை எடுத்துட்டாருங்கிற வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தைக்கு நேரடி பொருள் என்னன்னா ஒரு பொருளை இப்படி பிச்சு எடுக்கிறது, அதுதான பொருள். ஆனா இந்த இடத்துல அந்த அர்த்தத்துல பயன்படுத்தப்படல. எந்த இடத்துலன்னா மிக அருமையா செஞ்சுட்டார் அப்படிங்கறதான் பயன்படுத்தப்படுது. அது நேரடி பொருள் பிச்சு எடுத்துட்டோம்னா சட்டியை அடப்பாறைய சாப்பாடெல்லாம் பிச்சு பிச்சு போட்டாருங்கிற அர்த்தம் அல்லங்கிறது எதை காட்டுது? வயிறு நிறைய சாப்பிட்டேங்கிற வார்த்தை காட்டுது. அந்த வயிறு நிறைய சாப்பிட்டேங்கிற வார்த்தை தான் கரீனா, அடையாள சொல். என்ன அடையாள சொல்லு? நேரடி பொருளை அங்க வைக்க கூடாதுங்கிற அடையாள சொல்லா. இந்த ரெண்டு வசனத்துல நேரடி பொருளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கரீனா அடையாள சொல் அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கான். என்ன அப்படின்னா, முதலாவது வசனம் இன்னக்க லா துஸ்மியல் மௌத்தான்னு சொன்னாங்கல்ல, அந்த ஆயத்தினுடைய முடிவு எப்படி இருக்குன்னா, வலா துஸ்மி சும்ம துஆ, செவிடனை அவனை கூப்பிட்டு அழைக்கக்கூடியவங்களை கேட்க வைக்க செய்யவும் உங்களால முடியாது. இதா வல்லோ முதுபிரீன், அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடினால் உங்களால் அவங்களை கேட்க செய்ய வைக்க முடியாதுன்னு முடியுது. இந்த புறமுதுகு காட்டி ஓடினால்ங்கிற வார்த்தை வந்திருக்கு. அப்ப ஒருத்தர் புறமுதுகு காட்டி ஓடினால் உங்களால் அவங்கள கேட்க வைக்க செய்ய முடியாது என்கிறத வசனத்துல இந்த வார்த்தை தான் நமக்கு கரீனா. இப்ப கபர்ல இருக்கவங்க மௌத்தா போனவங்க கேட்க வைக்க செய்ய முடியாதுங்கிற நேரடி பொருள் தான்னா அவங்க எங்க புறமுதுகு காட்டிட்டு ஓட போறாங்க? கெட்டவங்களா இருந்தா அதாபு பெற்றிருப்பாங்க, நல்லவங்களா இருந்தா நேமத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. புறமுதுகு காட்டி ஓடுறதுக்கு அங்க எங்கேயாவது வழி இருக்கா? இல்ல. அப்ப புறமுதுகு காட்டி ஓடுகிறார்கள், அவங்கள உங்களால கேட்க வைக்க செய்ய முடியாதுன்னா அங்க இருக்க காபிர்களை அல்லாஹ் இலக்கியமாக பயன்படுத்துகிறான். கேட்டல் என்ற வார்த்தையை பின்பற்றுதல், ஒப்புக்கொள்ளுதல் என்கிற அழகான உவமையாக அல்லாஹ் பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாவது வசனத்தில் உள்ள கரீனா என்னன்னா, இன்னல்லா வமா அந்த பி முஸ்மின் மன்ஃபில் குபூர், கபூரில் இருப்பவர்களை உங்களால் கபரில் இருப்பவர்களை கேள்வி கேட்க வைக்க செய்யக்கூடியவராக நீங்கள் இல்லை அப்படிங்கிற வசனத்தினுடைய முடிவு. அடுத்த வசனம் என்ன வருதுன்னா, இன் அந்த இல்லா நதீர், நீங்கள் எச்சரிக்கை செய்யக்கூடியவரே, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவரே தவிர இல்லை. அப்ப நீங்க எச்சரிக்கை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வார்த்தை தான் கரீனா, அடையாள சொல். எதுக்கு? அந்த மன்ஃபில் குபூர், கபரில் இருக்கக்கூடியவங்கிறவங்க மௌத்தா போனவங்கிற பொருள் அல்ல, அங்க இருக்க காபிர்கள் அப்படிங்கிறது. ஏன்னா மௌத்தா போனவங்களுக்கு உங்களால கேள்வி வைக்க செய்ய முடியாதுதான் அசல் பொருள்னா, அவங்களுக்கு செலவாக எங்க நதியில எச்சரிக்கை இருக்க போறாங்க? அவங்க கபர்ல போயிட்டாங்களே. கபர்ல போனவங்களுக்கு நல்லவங்களா இருந்தா நேமத்து அருள் அனுபவிப்பு, கெட்டவங்கள தான் தண்டனை வேதனை தானே. அப்ப செலவாச உங்க எச்சரிக்கைக்கு ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே இல்லையே. அப்ப நீங்கள் இன் அந்த இல்லா நதீர் அப்படிங்கிற வார்த்தை தான் கரீனா, அடையாள சொல். மன்ஃபில் குபூர், கபரில் இருப்பவர்கள் என்பது மௌத்தானவங்கிற நேரடி பொருள் அல்ல, அங்க இருக்கிற காபிர்களை அல்லாஹ் ஓமிக்கிறான் அப்படிங்கறத நமக்கு காட்டுது. அது மட்டுமல்ல, இந்த வசனத்துல இதுக்கு முன்பு அல்லாஹ் காபிர்களை பத்தி சொல்லி லைனா நிறைய உதாரணமா சொல்றான். அதுல ஒரு உதாரணம் தான் அது. அந்த வசனத்துடைய முன் பார்த்தா தெரியும், வமா யஸ்தவி வமா யஸ்தவில் ஆமா வல் பசீர், குருடர்களும் பார்வையுள்ளவர்களும் சமமல்ல. வலா அல் லுலுமாத்து வலா அன்னூர், இருளும் ஒளியும் ஒன்றல்ல, சமமல்ல. வலா அல் வில்லு வலா அல் ஹரூர், சூடும் நிழலும் ஒன்றல்ல. வமா யஸ்தவில் அஹ்யா வலா அல் அம்வாத், உயிரோடு இருப்பவர்களும் மௌத்தா போனவங்களும் சமம் அல்ல என்று அல்ல லைனா காஃபிர்ல ஒப்பிடுறான். அப்ப முதல் ஒப்பீடுல என்ன, குருடர்களும் பார்வையுள்ளவர்களும் சமம் அல்ல அப்படின்னு சொல்றானா? அப்ப குருடர்கள் யாரு? காபிர்கள். பார்வை உள்ளவர்கள் முஸ்லிம்கள். அதே மாதிரி ரெண்டாவது உதாரணத்துல அல் உலுமாத்து அன்னூர், இருளும் நூறும் ஒன்றல்ல, வெளிச்சமும் ஒன்றல்லன்னா வெளிச்சம்ங்கிறது முஸ்லிம்கள், இருளும் இருளுங்கிறது யாரு? காபிர்கள். இந்த மாதிரி ஒப்பிட்டுட்டு தான் இந்த விஷயத்தை சொல்றான் அப்படிங்கறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு வசனத்துக்கு பொருள் என்னன்னா, செவியுறுதல், கேட்டல் அப்படிங்கிற வார்த்தை பின்பற்றுதல், ஒப்புக்கொள்ளுதல் என்பது இலக்கியமாக பயன்படுத்தப்பட்டதுங்கிறது இந்த கரீனா நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, அதுதான் நேரடி பொருள் தான் வைக்கணுங்கிறது அவங்க பிடிவாதமா இருந்தாலும் இந்த கேட்க மாட்டாங்கிற பொருள் இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க கேட்க வைக்க செய்ய முடியாதுன்னு தான் சொல்றான். இதே வசனத்துடைய முன் தொடர்ச்சியில இன்னல்லாஹ யுஸ்மியு மன் யஷா, அல்லாஹ் தான் யாரை நாடுகிறானோ அவர்களை கேட்க வைப்பான் என்பதாகவும் அல்லாஹ் சொல்றான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினால முடியாது அப்படிங்கறத இங்க காட்டுதே ஒழிய அல்லாஹ் அவங்களுக்கு கேட்கவே கேட்காதுன்னு காட்டல, அல்லாஹ் கேட்க வைக்க செய்வான்ங்கிறதையும் காட்டுது. அப்ப எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த ரெண்டு வசனத்துக்கும் மௌத்தா போனவங்க செவியேற்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணுங்களா? இப்ப அடுத்தது இந்த மௌத்தா போனவங்க செவியேற்க மாட்டார்கள்னு சொல்றவங்க வைக்கக்கூடிய அடுத்த தவறான புரிதல் எதுல, எந்த ஆயத்துல அப்படின்னா, சூரத்துல் பக்ராவுல உஸைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி. அல்லாஹ் சொல்றான், மர்ராலா கரியத்தின் வகையா ஹாவியத்துன் அலா உருஷியா. உஸைர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஊர் பக்கம் போனாங்க, அந்த ஊரே அழிக்கப்பட்டு இருந்துச்சு. அப்ப அவங்க கேட்டாங்க, அண்ணா யுஹ்யி ஹாதிஹில்லா பாத மௌத்திஹா, இப்படி ஒண்ணுமெல்லாம் அழிஞ்சு போச்சு, மௌத்தாயிடுச்சு, இது எப்படி அல்லாஹ் திரும்ப உயிர்ப்பிப்பான்னு அவங்களுக்குள்ள யோசனை பண்ணிக்கிட்டாங்க, கேட்டாங்க. அமாத்தஹுல்லாஹு மியத்த ஆம், அல்லாஹ் வந்துட்டு அவர்களை 100 வருஷம் மௌத்தாக்குனா. சும்மா பாசஹு, அதுக்கப்புறம் அவங்களை எழுப்பி காலையில் கம் லபிஸ்த, எத்தனை காலம் இப்படி இருந்த அப்படின்னு கேட்பான். கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, லபிஸ்து யௌமன் அவ் பாவையும், ஒரு நாள் இருந்திருப்பேன் அல்லது ஒரு நாள்ல கம்மியா, ஒரு நாள்ல கொஞ்ச நேரம் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த வசனம்ங்க. இதை வச்சுட்டு உசைர் அலைஹிஸ்ஸலாம் பெரிய மகான் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்றான். அவங்களுக்கே தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப இருக்கிறவங்க யாருக்குமே எதுவுமே தெரியாது, கேட்காது அப்படிங்கிறாங்க. இந்த வசனம் என்ன அப்படின்னா, இந்த வசனத்துடைய தொடர்ச்சியிலேயே என்ன அந்த ஆயத்து, ஃபஅமாத்தஹுல்லாஹு மியத்த ஆமின் சும்ம பாஸஹு கால கம் லபிஸ்த லபிஸ்து யௌமன் அவ் பஅத யௌம்.
بل لبثت 100 عام.
மியாத்தாமின் சும் அல்லாஹ் சொல்றான், ஃபன்துர் இலா தஆமிக
فانظر إلى طعامك. وشرابك.
லம் யதசன்னஹ், உங்களுடைய குடிப்பும் சாப்பாடும் கெட்டு போல அப்படியே வச்சிருப்பான். வந்தூர் இலா ஹிமாரிக்க, உன் கழுதை பாருன்னா அது எல்லாம் எலும்பு தோலுமா கிடக்கும். அப்ப அல்லாஹ் நினைச்சா உயிரோடையும் வைப்பான், செத்து போகவும் வைப்பாங்கிற அத்தாட்சி. வலி நஜஅலக்க ஆயத்தன் லின்னாஸ், உன்னை ஒரு அடையாளமாக அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கினோங்கிறான். அத்தாட்சினாலே ஹிலாஃபுல் ஆதா, வழக்கமா எது நடக்குமோ அதுக்கு மாற்றமா இருக்கிறதான அத்தாட்சி. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஜோப்ல கை விட்டோன்னா ஒளி வந்துச்சு, இதான் ஆயத்து அத்தாட்சி. அப்படின்னா எல்லாத்துக்கும் வராதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா எல்லாத்துக்கும் வரலன்னா அது அத்தாட்சி. மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை தூக்கி போட்டாங்க, பாம்பா மாறுச்சு. அப்ப அது என்னது? அத்தாட்சி. அப்ப எல்லாத்துக்கும் தடியை தூக்கி போட்டா பாம்பா வராது. அப்ப அத்தாட்சினாலே எல்லாத்துக்கும் நடக்கிறதுக்கு மாற்றமா நடக்குங்கிற பொருள். ஏன்னா இங்க வந்துட்டு அவங்களுக்கு கேட்க மட்டும் இல்ல, கேட்காம மட்டும் இல்ல, அங்க வந்துட்டு சக்கராத்துடைய சூழலே வரல. அந்த வசனத்தை அந்த ஆயத்து உசைர் அலைஹிஸ்ஸலாம் சக்கராத்துடைய அவங்க வந்தவொடனே ஒரு நாள் ரெண்டு நாள் அங்க தானே இருந்த மாதிரி இருக்குன்னு தான் சொன்னாங்க. சக்கராத்துடைய சூழல் வரல, கபருடைய கேள்வி கணக்கு அங்க நடக்கல, மலக்குமாருடைய வருகையெல்லாம் நடக்கல. அப்படின்னா யாருக்குமே நடக்காதுங்கிற பொருளா? அவர்களுக்கு அத்தாட்சியா அல்லாத நடக்க வைக்காம செய்தான். வேற ஆயத்துகள் ஹதீஸ்களின்படி எப்படி சக்கராத்துடைய சூழல் இருக்கிறதுங்கிறது உறுதியாகுதோ, கபருடைய கேள்வி கணக்கு சூழல்கள் அதெல்லாம் உறுதியாகுதோ, அதே மாதிரி அவங்களுக்கு அங்க நடக்கிறதெல்லாம் தெரியலன்னா அத்தாட்சிக்கா அல்லாஹ் கேட்க வைக்காம அதை அறிவிக்காம இருந்தா, வேற ஆயத்துகள்லாம் பார்க்கும்போது வேற ஹதீஸ்கள் நம்ம முன்னாடி ஓதணுமே, அதெல்லாம் பார்க்கும்போது சாதாரண எல்லாத்துக்கும் நடப்பது கேட்கும் அப்படிங்கறதான் சரியான புரிதலா இருக்கு. இல்ல இல்ல இதுல இருந்தா கண்டிப்பா கேட்காது அப்படின்னு தான் நாங்க எடுப்போம்னா கண்டிப்பா சக்கராத்துன்னு ஒண்ணு இல்லைங்கிற முடிவுக்கு வரணும், கண்டிப்பா கபருடைய கேள்வி எனக்கு இல்லைங்கிற முடிவுக்கும் வரணும். அது எப்படி தவறா இருக்குமோ அதே மாதிரி கேட்க மாட்டாங்க கபராளிகள் மௌத்தானவங்கன்னு முடிவெடுக்கிறது இந்த வசனத்திலிருந்து எடுப்பதும் தவறா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது ஒண்ணுங்களா? அதுக்கப்புறம் இது பெருசா அவங்க பேசுறது அந்த ஹதீஸ் எடுங்க. புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் இருக்குது. ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நம்ம முன்பு ஓதுன அந்த பத்ர் போர்ல கொல்லப்பட்டவங்களை பார்த்து பேசுவாங்க அப்படின்ட்டு அந்த நிகழ்ச்சியை பத்தி ஆயிஷா நாயகி அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸ் நம்ம அதை வாசிச்சிடலாம். அந்த ஹதீஸ்ல வந்துட்டு ஆயிஷா நாயகி அவங்க சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னஹும் ஃபகால லஹும் மா கால இன்னஹும் ல யஸ்மஊன மா அகுல், நான் சொல்றதெல்லாம் அவங்க கேட்டாங்கங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. இன்னமா கால், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னஹும் அல்லான ல யஅலமூன அன்ன மா குன்து அகூல் லஹும் ஹக்குன், அவங்கள்ட்ட நான் என்னென்ன சொல்லிட்டு இருந்தேனோ அதுதான் ஹக்குங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்லிட்டு அந்த கருத்துக்கு வலுவேற்றும் விதமாக சும்மா கராத் இன்னக்கலா துஸ்மிஉல் மந்தா வமா அன்த பி முஸ்மிஇன் மன்ஃபில் குபூர் என்கிற நம்ம ஓதன ரெண்டு வசனத்தையும் ஓதனாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல இருக்கு. இந்த ஹதீஸை சொல்லிட்டு ஆயிஷா நாயகிக்கு வந்துட்டு மௌத்தா போனவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்கிறது தான் இருந்து இந்த வசனத்தை எல்லாம், இந்த வசனத்துக்கு அவங்க அதுதான் பொருள் கொண்டாங்கன்ட்டு தவறா தம் மனம் போன போக்குல சொல்லக்கூடிய ஒரு வருத்தமான சூழலை பார்க்கிறோம். இந்த வசனத்துல என்ன அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு கேட்டாங்கல்ல, மா துக்கல்லிமு மின் அஜ்சாதின் லா அர்வாஹ லஹா, உயிரற்ற பிணத்திட்ட என்ன யாரும் சொல்ல பேசியிருக்கேன்னு கேட்கறதுக்கு ஸல்லல்லாஹு ஒரு பதில் சொன்னாங்க. எந்த பதிலுங்கிறத முன்பு சொன்ன ஹதீஸ்ல ஒரு சஹாபி சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன், அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஆயிஷா நாயகி வேற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. வார்த்தை என்ன வார்த்தை சொன்னாங்கிறது தான் இங்க வித்தியாசப்படுதே ஒழிய, நம்ம இந்த ஹதீஸ்ல எங்கிருந்து ஆதாரம் பிடிச்சோம்? அவங்க வஃபாத்தானவங்க கேள்வி கேட்பாங்க, கேட்க அவங்களால முடியுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசுனாங்களே, இன்னா கது வஜதுனா மா வாதனா ரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு தரேன்னு சொன்னதை நாங்க வாங்கிட்டோம், ஹல் வஜத்தும், நீங்க பெற்றுக்கொண்டீங்களா, அந்த மையத்தை பத்தி பேசுனாங்களே, அங்கிருந்தா நம்ம ஆதாரம் பிடிச்சோம். அப்ப இந்த இவங்க வைக்கக்கூடிய வாதம் அந்த ஸல்லல்லாஹு என்ன பதில் சொன்னாங்கிற ரெண்டு கருத்துக்குத்தானே ஒழிய இதுல இருந்து அவங்க கேட்க மாட்டாங்கிறத ஆதாரம் பிடிக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, ஆயிஷானே அந்த ரெண்டு வசனத்தை ஓதுனாங்கல்ல, இந்த ரெண்டு வசனத்தை ஏன் ஓதணும் அப்படின்னா, ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆனதுக்கு அப்புறமும் ஸல்லல்லாஹு அவங்கள பின்பற்றவே முடியாது. ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, அவங்க அந்த இருக்கிற ஜனாசாக்களை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்கிறத ரெண்டு பேத்துக்கு கருத்து வேறுபாடு. அப்ப அல்லாஹ்வுடைய கருத்துப்படி அவங்க கேட்க மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொன்னான்ல, கண்டிப்பா அவங்க மௌத்தாயிட்டாங்க, கேட்கவே இல்லை, அது உண்மைதான் அப்படிங்கிறத நிறுவுவதற்காக ஆயிஷா நாயகி இந்த வசனத்தை பயன்படுத்தி இருக்கலாம் என்பதெல்லாம் நம்ம கியாஸ் எடுக்க முடியுமே ஒழிய, இந்த கருத்திலிருந்து ஆயிஷா நாயகி அவங்க மௌத்தா போனவங்க கேட்க மாட்டாங்கிற கொள்கையில் இருந்தாங்கிறத நம்ம செய்ய முடியாது. எந்த அளவுக்கு போலாம்னா, அங்கிருந்த அஜிசாதுகள் அந்த உடல்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை என்கிற நிலையில வேணா ஆயிஷா நாயகி இருந்திருக்கலாம். அந்த வஃபாத்தான அந்த அருவாகள் அதை உணரும், அதை கேட்காது என்கிற நிலைக்கு வந்திருக்க முடியாது என்பதாத்தான் நம்ம நிலைப்பாடு கொள்ள முடியும். காரணம் என்னன்னா, முஸ்னத் அகமதுல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கு. என்னுடைய தகப்பன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்க, அபூபக்கர் நாயகம் வஃபாத்தாயிங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க. நான் போவேன் வருவேன், என்னுடைய அபி என்னுடைய கணவன் சொல்லிட்டு இருந்தேன். வாதியும் அலைய சியாபி, ஆடை விஷயத்துல நான் கொஞ்சம் லிபரலா இருப்பேன். எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டாங்களோ, மஸ்தூதத்து அலைய சியாப், என்னுடைய ஆடையை நான் இறுக்கமா முழுமையா ஹிஜாப் போட்டு தான் போறேன்னு காரணம் சொல்றாங்க. ஹயா அமின் உமர், உமர் ரலியல்லாஹு தஆலா மீதுள்ள வெட்கத்தின் காரணமாக அப்படின்னு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னை பார்க்கிறார்கள், அங்க என்ன நடக்கிறது என்று உணர்ந்து கொள்கிறார்கள் என்கிற நம்பிக்கை ஆயிஷா நாயகி இருந்தா தான் அவங்க மேலுள்ள வெக்கத்துல ஆடைகளை சரி செய்து போக முடியும். அப்ப கபராளிகள் தன்னை பார்க்கிறார்கள், அங்க என்ன நடக்குங்கிறத உணர்றாங்கிற சிந்தனை ஆயிஷா நாயகி இருந்தங்காட்டி தான் ஹயா அமின் உமர்னு சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம நிலைப்பாடை எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஹதீஸ்ல ஆயிஷா நாயகி சொன்னதை சொல்றாங்களே, இந்த ஹதீஸ்ல ஆயிஷா நாயகி அவங்க நிறுவுவது என்னன்னா, உமர் ரலியல்லாஹு கேட்ட கேள்விக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்கங்கிற அந்த இஹ்திலாஃபாத்து தான் சையதுனா இப்னு உமர் நாயகத்துக்கும் ஆயிஷா நாயகத்துக்கும் அப்படிங்கிற அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு ஆயிஷா நாயகத்துக்கும் அவங்க கேட்க மாட்டாங்கங்கிற கருத்து இல்லை என்பதும் நாம் முடிவு செய்ய முடிகிறது. எனவே அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவினுடைய ஆணித்தரமான நிலைப்பாடு என்ன அப்படின்னா, வஃபாத்தானவர்கள் செவியேற்பார்கள், அவர்கள் தன்னை சுற்றி நடப்பதை உணர்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அல்லாஹ் தஆலா அஹ்லு சுன்னாவின்படி நாம் முழுமையாக நடக்கிற நல்ல ஒரு நசீபையும் அகீதாவை முழுமையாக விளங்கிக் கொள்கிற நல்ல நசீபையும் நமக்கெல்லாம் அல்லாஹ் தந்துருவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.